Hello friends, welcome to Erode Ammachi Samayal. இது நம்ம வீட்டு சமையல். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான டேஸ்டான எல்லாருக்குமே பிடிச்ச சீ ஃபுட்டுலேயே ரொம்ப எல்லாருக்கும் பிடிச்சது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ப்ரான்ஸ் தான். அந்த ப்ரான்ஸ் வச்சுட்டு நல்ல ஒரு கிரேவி வந்து குடமிளகாலாம் போட்டு நம்ம செய்ய போகிறோம். இது நல்ல டேஸ்ட்டாக சாப்பாட்டில் போட்டு பிணைஞ்சு சாப்பிட்றதுக்கும் சரி, சப்பாத்தி கூட வச்சுட்டு ஸ்டஃபிங் பண்ணி சாப்பிட்றதுக்கும் சரி, ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க இதை எப்படி ஈஸியாக செய்யலாம் அப்படிங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். நம்மளுடைய சப்ஸ்கிரைபருக்காக இப்போ சம்மர் ஆஃபர் நம்ம மசாலாவுக்கு போடுறோம். அதில் ஃபைவ் ஹண்ட்ரட்க்கு மேலே வாங்குறவங்களுக்கு ஃபைவ் பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட்டும், ஆயிரம் ரூபாய்க்கு மேலே வாங்குறவங்களுக்கு டென் பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட்டும், ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மேலே வாங்குறவங்களுக்கு பதினஞ்சு பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட்டும் இப்போ சம்மர் ஆஃபராக கொடுக்கலான்னு நினச்சிருக்கோம். இது ஜூன் மாதம் வரைக்கும் இந்த சம்மர் ஆஃபர் நீடிக்கும். இது நான் எங்கள் வீட்டில் எப்படி வந்து நான் மசாலா அரைக்கிறேனோ அதே மாதிரி இதில் எந்த ஒரு கெமிக்கலும் கிடையாது, எந்த ஒரு கலரிங்கும் எதுவும் கிடையாது. நம்ம வீட்டுக்கு எப்படி நான் அரைப்பேனோ அதே மாதிரி தான் உங்களுக்கு அரைச்சி நான் வந்து கொடுத்துட்ருக்கேன். இந்த சம்மர் ஆஃபரை நீங்கள் வந்து பயன்படுத்திக்குவீங்கன்னு நான் நினைக்கிறேன். Thank you. ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிக்குவோம். இந்த நெய் போட்டு இப்படி செய்யும் போது ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. பாருங்கள், இந்த ஸ்டேஜில் நம்ம என்ன பண்ணலாம், நல்லா ஒரு ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு சோம்பு போட்டுக்கலாம். கல்பாசி ஒரு சின்ன பீஸ் அளவுக்கு எடுத்து போட்டுக்குவோம். அது ரெண்டாக பிச்சு போட்டுக்கலாம், நல்லா வாசனையாக இருக்கும். இதில் நாலு கிராம்பு எடுத்து வச்சுருக்கேன், இதையும் போட்டுக்குவோம். ஒரே ஒரு பட்டை எடுத்துக்கலாம். ஒரு பீஸ் அளவுக்கு ஏலக்காய் நல்லா பொரியட்டும். ரெண்டு இணுக்கு அளவுக்கு கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன், அதை வந்து நல்லா பிச்சுட்டு போட்டுக்கலாம். இதுலேயே வந்து ஒரு ஆறு பல்லு பூண்டை நல்லா தட்டி எடுத்து வச்சுருக்கேன். ஒன்றும் பாதியமாக தட்டி வச்சுக்கோங்க. பூண்டு வந்து ரொம்ப செவந்துடக்கூடாது, ஒரு அளவுக்கு பொரிஞ்சால் மட்டும் போதும். அதோட மனம் வந்து இதில் இறங்கினா போதும். இந்த டைமில் நம்ம என்ன பண்ணியிருக்கோம், இதில் குட்டி குட்டி சின்ன வெங்காயமாக ஒரு அஞ்சு வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். பெரிய வெங்காயம் வந்தால் ரெண்டு வெங்காயம் போட்டுக்குங்க. இந்த கையில் வந்து ஒன்றரை கைப்பிடி அளவுக்கு பெரிய வெங்காயம் போட்டுக்கலாம். நல்லா அந்த மாதிரி பிசைஞ்சு விட்ட மாதிரி போட்டுக்குங்க. பாருங்கள், இதை எண்ணெயிலே நல்லா வதக்கிடலாம். வதக்கும் போது இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் சேர்த்துடலாம். இதிலே மஞ்சள் தூள் ஒரு கால் சிட்டிக்கை அளவுக்கு சேர்த்துக்குவோம்.
பாருங்க, இது வதங்கும் போதே நம்ம என்ன பண்ணலாம், இதுலேயே நான் வந்து காஷ்மீரி சில்லி வச்சுருக்கேன். ஒரு கால் சிட்டி, அதாவது குட்டி ஸ்பூன் தான் இது, கால் சிட்டிக்கு அளவுக்கு சேர்த்துக்குவோம். பாருங்க, இதை வதக்கும் போதே நம்ம என்ன பண்ணலாம், நான் குடமிளகா ஒரே ஒரு குடமிளகாயை நல்லா நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதையும் இதில் சேர்த்துக்கலாம், நல்ல டேஸ்ட் கொடுக்கும் இது. ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம ரெட் சில்லி பவுடர் சேர்த்துக்கலாம். பாருங்கள், நல்லா அந்த மாதிரி வதக்கியாச்சு. நல்லா ரெட் சில்லி பவுடர் போட்டுட்டு இதுலேயே என்ன பண்ணலாம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன். அம்மா நீங்கள் தான் வந்து பூண்டு போட்டிங்களே, எதுக்காக இதில் போடுறீங்க அப்படின்னா, பூண்டோட ஃப்ளேவர் வந்து தட்டி போடும் போது அது ஒரு தனி சுவை கிடைக்கும். அது இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடும் போது நல்லா மசாலாலாம் நல்லாயிருக்கும். அதுக்காக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வெங்காயம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டெல்லாம் பச்சை வாசம் போக நல்லா வதக்கிட்டு பாருங்கள், இதில் வந்து மூணு தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். இந்த மூணு தக்காளியும் இதில் சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா குழஞ்சி வர அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். பாருங்கள், தக்காளி வெங்காயம் எல்லாம் ஒன்றா சேர்ந்து இஞ்சி பூண்டு ஃப்ளேவர் எல்லாம் சேர்ந்து சூப்பராக இருக்குது. இப்போ இறா போடுறதுக்கு முன்னாடியே ரொம்ப நல்லாயிருக்கு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு கிலோ இறா, தோலெல்லாம் உரிச்சிட்டு அதுக்கப்புறம் உள்ளே இருக்க அந்த இதெல்லாம் எடுத்ததுக்கப்புறம் முக்கால் கிலோ அளவுக்கு இருக்குது. இப்போ இதை எடுத்து இதில் போட்டுடலாம். பாருங்கள், இதுக்கு தண்ணியெல்லாம் எதுவும் ஊற்ற வேண்டாம். உப்பு எல்லாமே நல்லா போட்டாச்சு. இப்போ என்ன பண்ணலாம், கொஞ்சம் தட்டை வந்து மூடி வச்சிடலாம். இப்போ மூடி வச்சிட்டோம், ரெண்டு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். பாருங்க, இப்போ வந்து நம்ம மூடி வச்சிருந்தோம், தண்ணி எதுவுமே ஊற்றலை. இப்போ எப்படி இருக்குன்னு எடுத்து பார்ப்போம். பாருங்கள், தண்ணி எல்லாம் இதில் வந்து நல்லா வெந்துக்கிட்டு இருக்கு பாருங்கள். இப்போ வந்து என்ன பண்ணலாம், தட்டை வச்சு மூடி வைக்க வேண்டாம், ஓப்பன் பண்ணியே இருக்கட்டும். இதுலேயே நல்லா வெந்துடும். இந்த தண்ணியெல்லாம் பாருங்கள் சுண்டிரும் பாருங்கள், இன்னும் வந்து ஒரு ரெண்டு நிமிஷத்துலேயே சுண்டிரும் அதெல்லாமே.
பாருங்கள், தண்ணியே ஊற்றாமல் இதுலேருந்து எவ்வளோ தண்ணி வந்து நல்லா எல்லாம் ஒன்றா சேர்ந்து வேகுது பாருங்கள். ஹை ஃப்ளேம்லேயே இருக்கட்டும், அப்போ தான் சீக்கிரமாக அந்த இதில் இருக்க தண்ணியெல்லாம் வற்றும். ரொம்ப நேரம் அப்படியே ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுருந்தோம்னா என்னாகும், இறா வந்து ரப்பர் மாதிரி போயிடும். பாருங்கள், இறால் வந்து நல்லா சூப்பராக நல்லா ஜம்முன்னு ரெடி ஆகிடுச்சு. இப்போ பாருங்கள், இதுலேருந்து தண்ணி எல்லாமே வற்றிடுச்சு. பார்க்குறதுக்கே பாருங்கள், இப்போயே எடுத்து சாப்பிட்ணும் போல் இருக்குது பாருங்கள், அந்த அளவுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. இப்போ ஸ்டவ்வை ஸ்லோவாக வச்சுக்கோங்க. வச்சுட்டு என்ன பண்ணலாம், கொஞ்சமாக மல்லி இலையை தூவி விட்டுடலாம். பாருங்கள், இறக்க போகிற நேரத்தில் என்ன பண்ணுவோம், குடமிளகாயில் சின்ன பீஸ் எடுத்து இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணது இருக்கும் இல்லையா, அதை எடுத்து இப்படி ஃபைனலாக போட்டுருங்க. போட்டுட்டு இதை நல்லா ஒரு வதக்கு வதக்கிடுங்க. நல்லா தொக்கோடு எப்படி இருக்குது பாருங்கள். வாங்க இப்போ எடுத்து வச்சு பரிமாறிக்கலாம். சாதம் கொஞ்சம் போட்டு நம்ம கிளறிக்கலாம். இது பிரியாணியே தோற்று போயிடும், அந்த அளவுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த சட்டியில் எப்பயும் வந்து நம்ம செய்வோம் இல்லையா, அதிலே கொஞ்சம் சாதம் போட்டு சாப்பிட்டோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். பிள்ளைங்களுக்கெல்லாம் வந்து எல்லார் வீட்லேயுமே அவங்கவுங்க அம்மாங்க வந்து எறா செஞ்சாங்கன்னா சாதம் போட்டு கிளறி கொடுப்பாங்க. அது வந்து அப்படி செய்யாதவங்களாக இருந்தால் கண்டிப்பாக ஒரு வாட்டி செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இதே மாதிரி ஒரு இறால் வறுவல் நான் வந்து குடமிளகாலாம் போட்டு நான் செஞ்சுருக்கேன். உங்கள் வீட்டில் இருக்கவங்க எல்லாருக்குமே செஞ்சு கொடுத்துட்டு அவங்களுக்குலாம் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் Erode Ammachi Samayal. Thank you.